But you must look at it sincerely.
ஆனால் இதை நீங்கள் நேர்மையாக பார்க்கணும். அது அவங்களுக்கு நல்லதில்லைன்னு நீங்கள் குறைப்பட்டுக்கிறீங்களா, இல்லை அது உங்களுக்கு நல்லதில்லைன்னு குறைப்பட்டுக்கிறீங்களா?
You, if they do what they want to do, why do you think they have betrayed you?
அவங்க செய்ய விரும்புகிறத செஞ்சால் அவங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சதா நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்கிறாங்க, நீங்கள் அதை மதிக்கணும்.
They're doing what they respect. You say, not always.
எல்லா சமயம் நீங்கள் இன்னொருத்தர் வாழ்க்கையில் நுழைஞ்சி அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்ய முடியாது.
சத்குரு, இன்னைக்கு இளைஞர்களான எங்களுக்கு எங்கள் உணர்வுகள் மேலே கட்டுப்பாடு ரொம்ப குறைவாக இருக்குது. பிரியமானவங்க அல்லது நெருக்கமானவங்க துரோகம் செஞ்சால் அந்த சூழ்நிலையை எப்படி கையாளுறது?
This girl is already heartbroken.
இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே மனசுடைஞ்சு போச்சு. பாருங்க, யாராவது உங்களுக்கு துரோகம் செய்கிறாங்க, இல்லை உங்களுக்கு அவங்க துரோகம் செஞ்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா அது அவங்கள பற்றி உங்களுக்கு நடைமுறைக்கு மாறான எதிர்பார்ப்பு இருக்கிறதால தான்.
Somebody thinks they well, if they do what they want to do, why do you think they have betrayed you?
அவங்க செய்ய விரும்புகிறத செஞ்சால் அவங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சதா நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்கிறாங்க, நீங்கள் அதை மதிக்கணும்.
They're doing what they respect. You say, they're beloved to me, I love them.
நீங்கள் அவங்க எனக்கு பிரியமானவங்க, அவங்கள நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒருத்தவங்களை நேசிக்கிறீங்கன்னா அவங்க விருப்பப்படுறதை செய்ய விடணுமா, இல்லை அவங்க நீங்கள் விருப்பப்படுறதை செய்யணுமா?
You love a person, should you let them do what they want to do or should they do what you want them to do? No, most people, love means you must do what I want.
இல்லை இல்லை பெரும்பாலும் மக்களுக்கு அன்புனா நீ நான் விரும்புறதை செய்யணும்.
No, no, love means they can do what they want and we will love them.
இல்லை அன்பு அப்படின்னா அவங்க விரும்புறதை அவங்க செய்யலாம், அப்போ அவங்கள நாம் நேசிப்போம் இல்லையா? இல்லை இல்லை உங்களுக்கு இப்படி இருக்குது, நான் உன்னை நேசிக்கிறேன்னா நீ நான் சொல்கிறத கேட்கணும்.
You have this thing that if I love you, you must
இல்லை இல்லை நான் உன்னை நேசிக்கிறேன்னா உனக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதை நீ செய்யணும் இல்லையா?
joy you do, isn't it?
பிரியமானவங்க அப்படிங்கிறத அர்த்தத்தை நீங்கள் மாற்றணும்.
But Sadhguru, I have a doubt regarding this.
ஆனால் சத்குரு, எனக்கு இதில் ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போது நமக்கு பிரியமானவங்க அவங்களுக்கு நல்லதாக இல்லாத வழியில் போகிறாங்கன்னா அவங்கள நாம் சரிப்படுத்துறதுக்கு அவங்கக்கிட்ட சொல்கிறோம்.
அப்போ நீங்கள் அவங்க அம்மாவாக இருந்திருக்கணும்.
Then you <laughs> Because uh, I'm not saying that it is never somebody
ஏன்னா ஒருத்தங்க வழி தவறி போகிறதும் அவங்கள சரிப்படுத்த நீங்கள் முயற்சி செய்கிறதும் நிஜத்தில் நடக்கிறதே இல்லைன்னு நான் சொல்லலை, அது உண்மையே இல்லைன்னு நான் சொல்ல வரல.
but you don't
ஆனால் இன்னொருத்தவங்க தப்பு செய்கிறாங்க, அதை நீங்கள் சரிப்படுத்த போகிறீங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்காதீங்க. அவங்க செய்ய விரும்புகிறத அவங்க செய்கிறாங்க.
they are doing to do, isn't it? What they want may not be
இப்போ அவங்க என்ன செய்ய விரும்புகிறாங்களோ அது அவங்களுக்கு நல்லதாக இல்லாமல் இருக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
possible, but sincerely, are you
ஆனால் இதை நீங்கள் நேர்மையாக பார்க்கணும். அது அவங்களுக்கு நல்லதில்லைன்னு நீங்கள் குறைப்பட்டுக்கிறீங்களா, இல்லை அது உங்களுக்கு நல்லதில்லைன்னு குறைப்பட்டுக்கிறீங்களா?
or you?
பெரும்பாலான சமயம் இப்படி தான் இருக்கும். உண்மையாக கவனித்து பாருங்கள், அது உங்களுக்கு நல்லதில்லை, ஆனால் அவங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
Look at it, it's not beneficial, but it's good for
அப்போ தயவு செஞ்சு அவங்கள அதை செய்ய விடுங்க.
but they are damaging
ஆனால் அவங்க தங்களுக்கு தாங்களே பாதிப்பு ஏற்படுத்திக்கிறாங்கன்னா ஆமாம், அப்போ தலையிட்டு உங்களால் முடிஞ்சதை செய்ய உங்களுக்கு உரிமை இருக்குது.
then you have right,
ஆனால் எப்போவுமே அப்படி இல்லை.
but not always, not always
எல்லா சமயம் நீங்கள் இன்னொருத்தர் வாழ்க்கையில் நுழைஞ்சி அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்ய முடியாது.
do something for them.
நான் உங்கள் வாழ்க்கையில் நுழைஞ்சி உங்களுக்காக ஏதோ ஒன்று செய்யணும்னா நான் அதை சம்பாதிக்கணும் இல்லையா?
If I have I have to earn a relationship where I can intervene in your life.
ஒரு உறவை நான் சம்பாதிக்கணும்.
If you don't
நீங்கள் அதை சம்பாதிக்கலைன்னா நீங்கள் தலையிட முடியாது.
intervene.
அப்படி உங்களால் தலையிட முடியலன்னா நீங்கள் அந்த நெருக்கத்தை சம்பாதிக்கலைன்னு புரிஞ்சுக்கணும்.
Closeness. <laughs>